கடகராசியில் பிறந்தவங்களுக்கு வருகிற guru peyarchi 2024 எப்படி இருக்கும்? இந்த குரு பெயர்ச்சி எப்போ நடக்குது? மே மாதம் 1ஆம் தேதி தமிழ் மாதத்துக்கு சித்திரை மாதம் 18ஆம் தேதி மதியம் 2:28 15வது வினாடியில் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. சரி, இந்த பெயர்ச்சியாகும் குரு கடகராசியில் பிறந்த உங்களுக்கு என்ன செய்ய போகிறார்? செய்யறது ஏதாவது நடக்குமா? காரணம், உங்களுக்கு அஷ்டம சனி காலம். இந்த அஷ்டம சனி காலத்தில் சனிக்கு தான் வலு அதிகம் கோச்சாரத்தில். சரி, இருந்தாலும் என்ன நடக்கும் அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். உங்கள் ராசிக்கு 6, 9 கூடிய குரு, கடன் நோய் எதிரி குறிக்கக்கூடிய 6ஆம் பாவத்தினுடைய அதிபதி 6க்கு 6இல் மறைகிறார். 9ஆம் இடத்த அதிபதி 9ஆம் பாவத்துக்கு 3இல் மறைகிறார். அப்போது உங்கள் ராசிக்கு ஒரு துர்ஸ்தானத்துக்கும் ஒரு நல்ல பாவகத்துக்கும், அதாவது பாக்கியஸ்தான ஒரு நல்ல பாவகம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கும் அதிபதியான குரு உங்கள் ராசிக்கு பாதகஸ்தானமான 11இல் போய் பயிற்சியாகிறார். அப்போது குரு கொடுக்க பலன்கள்லாம் இந்த குரு பயிற்சியில் நடக்குமா? என்னதான் இருந்தாலும் கோச்சாரத்தில் சனிக்கே வலுவதிகம். ராசிக்கு 8இல் அஷ்டம சனியாக உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. பலவித சிக்கல்கள், தடங்கல்கள், சோதனைகள், வேதனைகள், துக்கங்கள், துயரங்கள் கடகராசிக்காரங்க அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. இல்லைன்னு யாராவது சொல்ல முடியுமா? யாரும் சொல்ல முடியாது. சரி, அப்போ அந்த குரு பயிற்சி என்ன தான் பண்ணும், என்ன தான் நடக்கும்? 6க்கு 6இல் மறைஞ்சு போயிட்டார். அப்போ 6ஆம் இடத்தினுடைய கெடுபலன்கள் நடக்காதா? கடன் நோய் எதிரி அமைப்பு நடக்காதா? அஷ்டம சனகால நடக்கிறது ஜகஜந்தான். ஒரு பாக்கியஸ்தானம், ஒரு நல்ல ஸ்தானத்துக்கு அதிபதியான குரு 9ஆம் பாவத்துக்கு 3இல் மறைகிறார். 9ஆம் பாவத்தில் ராகு இருக்கிறார். அஷ்டம சனியாக ராகுவினுடைய சதய நட்சத்திரத்தில் கடந்து கொண்டிருக்கிறார். எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு பாருங்கள். ஒரு சோதனையான வேதனையான காலங்களை வந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு அஷ்டம சனியில், அஷ்டம சனியில் அதிகம் ஒரு சிக்கல்களையோ வருத்தங்களையோ மன வருத்தங்களையோ நிம்மதி குறைவையோ கொடுக்கக்கூடிய சனி மேசம், விருச்சகம், கடகம், சிம்மம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு தான் கடுமையான வேதனையான கொடுமையான பலன்களை அந்த சனி கொடுக்கும். சனி இப்போ மூல திரிகோணத்தை பலத்தில் இருக்குது. ஏன்னா ஒரு குரு பயிற்சிக்கு பலன் சொல்கிறத விட்டுட்டு சனிக்கு பலன் சொல்கிறாப்புலேன்னு வந்து நீங்கள் நினைக்கக்கூடாது. கோச்சாரத்தில் கிரகங்கள் எல்லா கிரகங்களையும் இணைத்து தான் பலன் வரும்.
ஒன்பதாம் அதிபதி உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி குருவாகி ஒன்பதாம் அதிபதி மூன்றில் மறைகிறார். 11ஆம் இடத்துல ஒரு பகைஸ்தானத்தில் போய் பயிற்சியாகிறார். ஒன்பதாம் பாவத்தில் ஆல்ரெடி அங்கே ஏற்கனவே ராகு கடந்து கொண்டு இருக்கிறது. அஷ்டம சனியாக சனிக்கு வீடு, அதாவது சாரம் கொடுத்த கிரகம் ஒன்பதில் இருக்கிறது. அப்போது கனெக்ட் எப்படி, ஒன்பதாம் பாவம் எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்களா? அப்போது என்ன நடக்கும்? குரு பெயர்ச்சி ஆன உடனே ஒன்பதாம் பாவகம் கெட்டது. தந்தை கெட்டார், தந்தைக்கு கெடுபலன்கள், தந்தைக்கு உடல்நலக் கோளாறு, தந்தையை உடன் பிறந்த சகோதரர்களால் மன வருத்தங்கள், வேதனைகள், தந்தை சம்பந்தப்பட்ட அனைத்து ப்ராப்பர்ட்டிஸ், தந்தை சம்பந்தப்பட்ட அனைத்தும் பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டம். இந்த குரு பெயர்ச்சி ஆன உடனே ஒன்பதாம் பாவகம் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய நிலை. அது இப்போது ஆயில்ய நட்சத்திரத்துக்கு 8இல் கடந்து கொண்டிருக்கிறார். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க யாராவது நல்லா இருக்கேன், பூச நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? கடகராசியில் பிறந்தவங்க சங்கடங்களை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் இது. அதாவது நேரில் பேசுகிற மாதிரி தான் இது நடக்குது, இது நடக்கும், அதுதான் பர்சன்டேஜ் வித்தியாசம் வரலாம். பிறந்த ஜாதக அமைப்பின்படி சனி எப்படி இருக்கிறார், ராகு எப்படி இருக்கிறது, குரு எப்படி இருக்கிறார் என்பதை பொறுத்து. கோச்சாரம் ஒரு 30% தான். 30% ஒரு பாவகத்தை ஒரு 3 கிரகங்களுடைய தாக்குதல் இருக்குது இல்லையா? ஒன்பதாம் அதிபதி மறைஞ்சு போயிட்டார், 3ல் 1 போச்சு. ஒன்பதாம் பாவத்தை ராகு இருக்கிறார். அஷ்டம சனி நடந்து கொண்டு இருக்கிறது. அஷ்டம சனி இப்போ கடந்து கொண்டு இருக்கும் நட்சத்திர பாதம் ராகுவினுடையது. அப்போ ஒன்பதாம் பாவம் கெடுமா கெடாதா? கோச்சாரத்தில் நட்சத்திரம் தான் முக்கியம். நட்சத்திரத்தில் தான் கிரகங்கள் கடக்கும். அப்போது ஒன்பதாம் பாவகம் தந்தையை குறிக்கக்கூடிய, பாக்கியத்தை குறிக்கக்கூடிய ஒன்பதாம் பாவகம் கடுமையாக கெட்டு போயிருக்கிறது. அதான் உண்மை. அப்போது இந்த நிலையில் வந்து கடகராசிக்காரங்க தந்தையை இழந்தவர்கள், ஏற்கனவே தந்தை சிறு வயதிலே இழந்தவர்கள், தந்தை இல்லாதவர்களுக்கு பெரிய சோதனைகள், வேதனைகள் வந்து கிடைக்கலைன்னா கூட மன வருத்தப்படக்கூடிய அளவுக்கு அவர்கள் சம்பந்தப்பட்ட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் எதுவுமே இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த குரு பெயர்ச்சி நடந்தாலும் நடக்க போகுது.
சரி, குரு நிற்கிறது எந்த ஸ்தானம்? பாதகஸ்தானத்தில் நிற்கிறார். சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்த அதிபதி பாதகாதிபதி. பாதகஸ்தானத்தில் உங்களுடைய 6ஆம் அதிபதி போய் நிற்கிறார். 9ஆம் அதிபதி மறைந்து நிற்கிறார். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, குரு பாதிக்கப்படலை, இயற்கையாக இருக்கிறார். அதாவது இயல்பாக இருக்கிறார். மறைந்திருக்கிறார் தன்னுடைய பாவகங்களுக்கு. ராசிக்கு 11இல் இருக்கிறார், லாபஸ்தானத்தில் இருக்கிறார். ஆனால் இயல்பாக இருக்கிறார். அதாவது இயல்பாக இருந்தாலும், அதாவது குருனுடைய காரகத்துவங்கள் என்ன? அதாவது நிதி சம்பந்தப்பட்டது, ஆசிரியர் சம்பந்தப்பட்டது, நீதி, நேர்மை, நியாயம், கௌரவம், இது எல்லாம் உங்ககிட்ட இருக்கும், இயல்பாக இருக்கும். இது பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் குரு என்ன நிலையில் இருக்கிறார் என்பதை பொறுத்து உங்களுக்கு அந்த நிலைகள் இருக்கும். அதுக்காக நம்ம வந்து அஷ்டம சனி நடக்குதுங்கிறதுக்காக வாழ முடியாத விட்டுருவோமா? ராசிக்கு யோகாதிபதி பிறந்த ஜாதகம் எப்படி இருக்கிறாரோ அதில் ஒரு சில விஷயங்கள் நடக்கும். இருந்தாலும் கோச்சாரத்தில் தசா புத்திகளே சனிக்கு கட்டப்பட்டது தான். அஷ்டம் சனி காலங்களில் அனைத்தும் வலுவிழக்கும். தசாநாதனின் காரகத்துவங்கள், தசாநாதனின் ஆதிபத்தியங்கள், புத்திநாதனின் ஆதிபத்தியம், காரகத்துவம் அனைத்தும் தடை செய்யப்படும் என்பதுதான் உண்மை. கோச்சாரத்தில் அஷ்டம சனியில் காலங்களில் அனைத்தும் தடை செய்யப்படும் என்பதுதான் உண்மை. குரு பெயர்ச்சி ஆனாலும் பார்க்கும் பாவங்கள் 3, 5, 7 பார்க்கும். தைரியஸ்தானத்தை பார்க்கும். உங்களுடைய 5ஆம் பாவகம் அதாவது அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய குழந்தைகளை குறிக்கக்கூடிய 5ஆம் பாவகத்தை பார்க்கும். மனைவியை குறிக்கக்கூடிய, கூட்டாளி பங்குதாளை குறிக்கக்கூடிய பாவகத்தை குரு பார்க்க தான் செய்யும். பகைஸ்தானத்திலிருந்து பார்த்தாலும் பகையாளி அங்கே இல்லை, அவர் இயல்பாக இருக்கிறார், அவ்வளவுதான். கோச்சாரத்தில் வரும் பொழுது, மாத கிரகங்கள் வரும் பொழுது பலன்கள் மாறும். குருவுடன் இணைந்து வெளியே ஒரு 8 டிகிரி போகிற வரைக்கும் அந்த 12.5 மாதங்கள், இந்த வருடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 12.5 மாதம் இருக்கும். 1/5/2024 14/5/2025 வரைக்கும் குரு அதில் தான் கடந்து கொண்டு இருப்பார். ரிஷபத்தில் தான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல தான் கடந்து கொண்டு இருப்பார். அப்போது பார்க்கும் பாவகங்கள் வலிமை பெற வேண்டும் இல்லையா? தைரியம் உங்களுக்கு இருக்கணும். மூன்றாம் பாவத்தை, அதாவது ராசிக்கு மூன்றாம் பாவகத்தை அஞ்சாம் பார்வையாக பார்க்கும். ராசிக்கு அஞ்சாம் பார்வையை ஏழாம் பார்வையாக பார்க்கும். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கும். குருவினுடைய பார்வை பார்க்க தான் செய்யும். இந்த அஷ்டம சனி காலங்களில் இது அனைத்தும் ரொம்ப ஒரு கட்டுப்பாட்டுக்குள், சனியின் கட்டுப்பாட்டு ஒரு விதிமுறைக்கு உட்பட்டது தான். இதில் ஒரு சில விஷயங்களில் அதுக்காக நம்ம வந்து ஒரு குழந்தைகளுக்கு இது வரைக்கும் உடல்நிலை சரியாமல் போச்சு, இனிமேல் கொஞ்சம் சரியாகலாம்.
ஒரு 100% இல்லைனாலும் ஒரு 50% குருவின் பார்வை வேலை செய்யும்ல. அஷ்டம் சனி தான் நடக்கட்டும், அதுக்காக நம்ம பார்க்காத விட்டுருமா? குடும்பத்தை கவனிக்காத விட்டுருமா? தொழில் செய்ய முடியாத போயிருமா? ஏற்கனவே தொழிலில் பிரச்சனை இருக்க தான் செய்யுது. சனியினுடைய வலுப்பெற்ற மூல திரிகோண பார்வையினால மூன்றாம் பாவம், அதாவது உங்கள் ராசிக்கு 10ஆம் பாவம், ராசியினுடைய அதாவது சனியினுடைய மூன்றாம் பார்வை பார்த்து தொழிலில் மந்தம் தானே, தொழில் எனக்கு நல்லா இருக்குன்னு யாராவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுல்ல. குடும்பத்தில் சிக்கல்கள் இருக்குதுல்ல. ஏழாம் பார்வையாக குடும்பத்தை பார்க்குது. அதே அந்த அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய குழந்தைகளை குறிக்கக்கூடிய அஞ்சாம் பாவத்தை முன்ஜென்மம் என்று சொல்ல, முன்ஜென்மத்தை நம்ம போய் பார்க்க போகிறதில்ல, தெரியாத ஒன்று நம்ம பேச வேண்டியதில்லை. குழந்தைகளை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குல்ல, திடீர்னு உங்கள் பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லாத போகுது, போகாத இருக்குதா? கடகராசிக்காரர்களுக்கு செலவு பண்ணாத இருக்கிறீங்களா? இதெல்லாம் நடக்கும். ஆனால் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த உங்களுடைய தைரியம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட, மனைவி சம்பந்தப்பட்ட ஒரு சில விஷயங்கள் மாறலாம், மாறலாம் இல்லை மாறும். இருந்தாலும் சனியின் கட்டுப்பாட்டுக்குள் உள்ளதுதான். இந்த என்னதான் இந்த குரு பெயர்ச்சியாலும் 9ஆம் பாகம் சரியாக பாதிக்கப்படும். இது வரைக்கும் உங்களுடைய 9ஆம் அதிபதி 10இல் இருந்தார், நட்பு ஸ்தானத்தில் இருந்தார். ஒரு சில விஷயங்களை உங்களால் கவர் பண்ண, அஷ்டம சனி நடந்து கொண்டு இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை தந்தையால் ஒரு சில கவர் பண்ணி ஒரு சிலவுக்கு ஓரளவுக்கு வரக்கூடிய அமைப்பு இருந்தது. இப்போ அது நடக்காது. இந்த குரு பெயர்ச்சி ஆன உடனேயே முக்கியமாக நடக்க போகிறது 9ஆம் பாவம் கடுமையாக பாதிக்கப்பட போகிறது. அந்த நட்சத்திரத்தை ராகு கடக்க கடக்க ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் குறிப்பிட்ட ஒரு 2 மாதம் அந்த தந்தையால் சம்பந்தப்பட்ட அனைத்தும் ஒரு மன இறுக்கமான உருக்கமான ஒரு சில சம்பவங்கள் நடக்க தான் செய்யும். காரணம், 9ஆம் பாவம் முழுமையாக கெட்டுவிட்டது அஷ்டம சனியின் காரணமாகவும். ராகுவின் சாரத்தில் சனி கடந்து கொண்டு இருக்கிறது. ராகு இருப்பது 9ஆம் பாவகம். 9ஆம் பாவத்து அதிபதி 3இல் மறைந்து 11இல் இருக்கிறார், பாதகஸ்தானத்தில் இருக்கிறார். அப்படிங்கும்போது நீங்களே புரிஞ்சுக்க வேண்டியதுதான். 9ஆம் பாவம் கடுமையான பாதிப்பில் இருக்கிறது கடகராசிக்காரர்களுக்கு. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப கடுமையான பாதிப்புகள், ஒரு வேதனைகள், துக்கம், துயரங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய அமைப்பு தான். 9ஆம் இடத்துல ராகு நின்று 8ஆம் இடத்துல அஷ்டம சனியும் நடந்து உங்கள் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்குது. சனி பாதத்தை கடந்து கொண்டு இருக்கிறார். அப்போது ஒரு ஒரு நட்சத்திர பாதத்துக்கு ஒரு 3.5 to 4 மாதங்கள் கடுமையான அந்த பலன்கள் நடக்க தான் செய்யும் கோச்சாரத்தில். அதிலெல்லாம் மாற்றவே முடியாது. அதில் வந்து ஒரு புதன் சுக்கிரன் கடந்து செல்லும் பொழுது ஒரு 10 நாள், அந்த சனியை கடக்கும் பொழுது முன் 8 டிகிரி பின் 8 டிகிரி ஒரு 10 நாள் கொஞ்சம் மாறுபாடான பலன்கள் கொஞ்சம் ரிலீஸ் ஆன மாதிரி உங்களுக்கு தெரியுமே தவிர 10 நாளைக்கு அப்புறம் மறுபடியும் அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும், போகாது. அதனால் இந்த காலங்களை கடக்கும் வரை நாம் வாங்கிய, அதாவது பிறப்பின் அடிப்படையில் இந்த வயதில் இதுதான் அனுபவிக்க வேண்டும் என்ப விதியின் அடிப்படையில் அனுபவித்து தான் ஆகணும். அப்போ இந்த குரு பெயர்ச்சியில் ஒரு சில பாதகங்கள் நடந்தாலும் உங்களுடைய தைரியம் இழக்காமல் குழந்தைகளுக்கு இதுவரை இருந்த ஒரு சில அவர்களால் வயதுக்கு தகுந்தாறு போல ஒரு சில பிரச்சனைகளை எதிர்கொண்டு இருந்த கடகராசிக்காரங்க இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அவங்களால ஒரு சில தொந்தரவுகள் இல்லாமல் ஒரு 50% ஒரு மன நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்கும். அஷ்டம சனியில் முழுசாக சந்தோஷமாக இருக்க முடியாது, பிரச்சனை பிரச்சனை தான். ஆனால் குருவினுடைய பார்வையால் இது வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ளே 1008 பிரச்சனை இருந்திருக்கும், இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த குருவினுடைய பார்வை கொஞ்சம் நிவர்த்தி செய்யலாம், இல்லை செய்யும். அஷ்டம சனி நடந்து கொண்டிருந்தாலும் அதனுடைய தாக்கங்கள் இருந்தாலும் இப்பொழுது தற்சமயம் ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நடக்க ஆரம்பித்திருக்கிறது. இன்னும் ஒரு வருடங்கள் ஆயில் நட்சத்திரத்தெல்லாம் சனி கடக்க போகுது. இன்னும் ஒரு வருடங்கள் குரு பாதகஸ்தானத்தில் தான் 11ஆம் இடத்துல தான் கடக்க போகுது. பார்க்கும் பாவகங்கள் ஒரு சில மாற்றங்களுக்கு உட்படும். உங்களை தைரியத்தை குறிக்கக்கூடிய, உங்களை புகழை குறிக்கக்கூடிய இது மாதிரி சம்பவங்கள்லாம் குழந்தை சம்பந்தப்பட்ட வகையில், மனைவி சம்பந்தப்பட்ட வகையில், கூட்டாளிகள் சம்பந்தப்பட்ட வகையில், நண்பர்கள் சம்பந்தப்பட்ட வகையில் ஒரு சில மாற்றங்கள், ஏதோ ஒரு ஆறுதல்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு நண்பர்கள் இருப்பார்கள். ஆறுதல் சொல்லக்கூடிய அளவுக்கு இது வரைக்கும் ஒரு எதிர்மறையாக பேசிய தன்னோட, அதாவது கணவனாகட்டும் மனைவியாகட்டும் ரெண்டு பேருக்குள்ள ஒரு வாக்குவாதம் பிடிக்காத நிலையெல்லாம் கொஞ்சம் மாறக்கூடிய நிலை இந்த குரு பயிற்சியில் இருக்கும். அஷ்டம சனி தான் நடக்குது, பிரச்சனைகள் இருக்குது. இது வரைக்கும் ஓவராக மன அழுத்தம் இருந்தவங்க குரு பயிற்சிக்கு பின்னாடி இந்த மனைவியால் ஒரு சில அதுக்கு ஒரு ஆறுதல் சொல்கிற அளவில் எல்லாம் ஒரு மாறக்கூடிய நிலையை இந்த குருவின் பார்வையை உருவாக்கும். அப்போ இந்த அஷ்டம சனியில் இந்த குரு பயிற்சியினால் உங்களுடைய தைரியம், உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ஒரு சில மன விரக்தியான நிலைகள்லாம் மாறி, மனைவியால் கூட்டாளி பங்குதாரர்கள்லாம் மாறி, ஏற்கனவே இருந்த நிலையெல்லாம் மாறி ஒரு அளவுக்கு நீங்கள் மன நிம்மதியை அடையக்கூடிய குரு பயிற்சியாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி இருக்கும்.